முன்னத்துல வெளியில வந்துட்டாங்க ஐயா. அற்புதத்துலேருந்து எங்களை அடிக்கடி என் புள்ளி உள்ளி எங்களையும் அடிக்கடி அடிச்சு போடுவாங்க, எங்களை அடிப்பாங்க உதைப்பாங்க. நாங்கள் அப்படியே சைலண்டாகவே விட்டுட்டோம் ஐயா. ஐயா அந்த முன்விரோதத்தை வச்சு முந்தா நேற்று ராத்திரி இன்னொரு பையன்கிட்ட சொல்லி கொடுத்து என் ஜெயராஜ் புள்ளியே காதில் அடித்து கதவை திறக்க சொல்லி பீடி வச்சு போயிட்டு கேட்டு, அவன் பேர் பிரிவினுக்குமாரு என் ஜெயராஜ் புள்ளியை அடிச்சு காது ஜவ்வு அறுத்துக்குச்சு ஐயா. நான் திருக்கோளூர் ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் நைட்டு 12 மணிக்கு சேர்த்து 3 மணிக்கு வெளியே இட்டுன்னு வந்து நேற்று காலையில 11 மணிக்கெல்லாம் என் புள்ளைய திருவண்ணூர் ஸ்டேஷனுக்கு இட்டுன்னு போகக்குள்ளே நான் ஆட்டுக்கு புல்லு அள்ளி போட்டுட்டு வரேன் அம்மான்னு சொல்லிட்டு, எம்மா ஜெயஸ்ரீ இங்கே இரு, கடையை பார்த்துன்னு இருன்னு நான் சொன்னேன். எம்மா நீ போய் வா அப்படின்னு அண்ணன் இட்டுன்னு ஸ்டேஷனுக்கு போய்க்கிறாங்க, நீ இப்படி போய் வா எம்மா டக்குன்னு வான்னு சொன்னிச்சு என் பொண்ணு ஜெயஸ்ரீ. பத்தாவது என் ஆசை அம்மா. அதுக்குள்ளேயே கவுன்சிலர் அருவி முருகன் கலிய பெருமாள், அவன் பேரு கூப்பிடுறது யாசகம் கலிய பெருமாள், எல்லா சேனலையும் விடுங்க சாமி. என் பொண்ணு வாயை கட்டி போட்டு, கையை கட்டி போட்டு, காலை கட்டி போட்டு, முட்டி போட்டு என் பொண்ணு அது வாயை திறக்காதுன்னு மூஞ்சிலே குத்தி அதை பெட்ரோல் ஊற்றி கொளுத்தி அதை எடைய கதவை டாப்பால் சாத்த போகிற நேரத்தில் பத்தி குச்சி கீச்சி போட்டுட்டு 2 பேரும் ஓடிட்டானுவ. என் பொண்ணு கத்தி கத்தி வெளியே முட்டி போட்டுனே வந்து புகை வர பார்த்து தான் ரோட்டில் போனவங்க வந்து தூக்குனாங்க. அப்பா என் பொண்ணு உண்மையான வாக்குமூலம் எல்லாருக்கிட்டையும் என் ஜெயிச்சிட்டு பொண்ணு சொல்லிடுச்சு. யார் என்ன பண்ணாங்க அந்த அறிவு முருகன் கணபதி முருகனும் அந்த கலிய பெருமாளும் என்ன பண்ணாங்கன்னு என் ஜெயிச்சிட்டு பொண்ணு எல்லா சேனல்லையும் விட்டுக்கிட்டு என் பொண்ணுக்கு வந்த நிலைமை வேற எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது, எனக்கு பாதுகாப்பு கொடுங்கோ, நான் கெட்டு போய் நிற்கிறேன், என் பொண்ணு வீணாயிடுச்சு. என் வீட்டுக்காரு ஜெயபாலு முன் விரோதமாக என்னை அடிக்கடி என்னை சுத்தமாகவே என் புள்ளைய கொன்னுட்டாங்கோ, இதுக்கு நல்ல நீதி கொடுங்கோ, என் நீதி கொடுங்கோ, என் ஜெயிச்ச அம்மாவுக்கு என் நீதி கொடுங்கோ, என் பொண்ணை வேலையை ரைட்டுன்னு போய் எனக்கு நீதி வாங்கி கொடுங்கோ, எனக்கு நீதி கொடுங்கோ. என் பொண்ணுக்கு வந்த மாரி வரக்கூடாது ஐயா. ஒரு வருஷமா இல்லை ஐயா, 7 வருஷமா என்னை வாழ விடாத இப்படியே பண்ணிட்டானு ஐயா. அந்த முருகன் அந்த
என்ன கட்சியில் இருக்கிறாரு அவர்?
அண்ணா திமுக கவுன்சிலர் ஐயா, அந்த முன்னாள் கவுன்சிலர் அந்த கட்சியை வச்சு எங்களை வீணா ஆக்கிட்டாங்கோ. அந்த முன்விரோதத்தை கூட கேஸை வந்து முன்னாடி கொண்டு வரல, உள்ளாரியே பணத்தை கொடுத்து அமுக்கிட்டாங்கோ. இது அது மாதிரி பண்ணக்கூடாது. என் பொண்ணுக்கு ஒரு வழி காட்டுங்கோ, எனக்கு நீதியை கொடுங்கோ. உன்னியா 3 புள்ளையும் நான் எப்படி வாழ வைக்கணும்னு நீங்க தான் ஐயா நீதி கொடுக்கணும். அதுல வந்து கலிய பெருமாள் மோகன்னான்னு சொல்றானா, நான் உள்ள போய் உக்காந்து அடுத்த நிமிஷமே நான் வெளியே வருவேன்னு சொல்றானா, இதுக்கு நீதி கொடுங்கோ. அவங்க குடும்பத்தை ஒன்றை கூட வெளியே விடக்கூடாது, உள்ள குடும்பம் போடுங்கோ. அவங்க இருந்தாங்கன்னா எங்களுக்கு ஆபத்து.
சரிம்மா, சரி.
உன்னை என் 3 புள்ளையும் சேர்த்துருவேன், நானும் என் அப்படி அனுமையும் சேர்த்துருவேன்.
பேர் சொல்லுங்க.
இதுக்கு நீதி கொடுங்கோ. என்ன அப்பா சொல்ல அப்புறம்?
பேர் சொல்லுங்க.
என் பேர் ராஜி, என் கணவர் பேரு ஜெயபாலு. என் ஜெயிச்சி அம்மா 15 வயசு பொண்ணு, 10வது படிக்கிறியப்பா. எல்லா சேனல்லையும் கொடுங்கோ, எல்லா சேனல்லையும் கொடுங்கோ.
ம் ம்
என் கையை பாருங்க, என் கையை வெட்டி,
என் கையும் பாருங்க, இந்த கையால தாங்கோ, இந்த கையை காட்டுங்கோ, இந்த கையை பண்ண வேலை தாங்கோ,
இருங்க இருங்க, அப்புறம் பார்த்துக்கலாம்.
என் கையை வெட்டி
மைக் அப்படியே ஏற்றுங்கப்பா.
இத இந்த கையை பண்ண வேலை தாங்கோ. இந்த கை வந்து 6 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை ஐயா.
மைக்கை அப்படியே ஏற்றுங்க.
இந்த முன்பரு அதத்தாலே இந்த கேஸை அமுக்கிட்டாங்க
8 வருஷம் ஆகுது.
போதும், கட் பண்ணிக்கணும்.
ஐயா. என் பொண்ணுக்கு நீதி கொடுங்கோ, என் பொண்ணு ஜெயிச்சு அம்மாவுக்கு நீதி கொடுங்கோ.
ஆ, தமிழ் தானே?
என் சின்ன பொண்ணு பழி வாங்கத்தனா கூட இவனை வாங்கிட்டு இருக்கலாமே. என் பொண்ணை வீணாக்கிட்டாங்கோ. எல்லா சேனலையும் கொடுங்க சாமி, எல்லா சேனலையும் கொடுங்க, எல்லா சேனலையும் கொடுங்க.
அண்ணா, விட்டு விட்டு விட்டு.
உங்களுக்கு என்ன தேவையோ,
அண்ணா, உஷாரா வேண்டாம்.
என்ன தேவையோ எனக்கு என் புருஷனுக்கெல்லாம் என்ன புருஷனுக்கு எனக்கு பாதுகாப்பு வேணும் ஐயா. அதுக்குள்ளேயே மறுபடியும் எங்களை உள்ள வச்சு கூட அவன் கொளுத்துருவானு, என் பொண்ணை கொளுத்தன மாரியே மறுபடியும் எங்களுக்கு பாதுகாப்பு கொடுங்கோ. அவங்கள பூரா பெரிய அள்ளிமை உள்ள போடுங்கோ. என்னுடைய ஆசை இதாங்கோ. அவங்கள ஒருத்தரை கூட சொந்த பந்தம் எல்லாம் கொம்பு கும்பலா வருவாங்க, நான் ஒண்டித்தான். அவங்க நிறைய கொம்பு கும்பலா வருவாங்க, நான் ஒண்டித்தான் ஐயா. ஜெயபால் ராஜி ஒண்டித்தான். இவங்களுக்காக யாரும் வரமாட்டாங்க, அவங்களுக்கு பயந்துக்குன்னு யாரும் சாட்சி சொல்ல மாட்டாங்கோ.
ஓட்டியும் எரிச்சிட்டாங்க, என் மனைவியும் தோத்துட்டாங்க. எதுவுமே வாழ விடலைங்க. இது வரைக்கும் தனியாக இப்படியே இருக்கிறேங்க நான்.
என் பொண்ணுக்கு நீதி வாங்கி கொடுங்கோ. 10வது படிச்ச பொண்ணு.